عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في قرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. وقال تعالى في آية أخرى: ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: علامة المؤمنين يغضوا أبصارهم ويحفظوا فروجهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் எந்த ஒரு உம்மத்துக்குமே தராத ஒரு மாபெரும் சிறப்பை நமக்கு தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எந்த ஒரு உம்மத்துக்கும் தராத உம்மத்தே முஹம்மதியா என்ற இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாவுடைய உம்மத்தில் நம்மை சேர்த்து வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரை விடவும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய வார்த்தைகளை தமது வாழ்க்கையாகவே மாற்றிக்கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் இன்னும் இந்த சிறந்த நாளான ஜும்ஆ நாளிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் பரக்கத்தும் மகுஃபிரத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு எவ்வளவோ நியாமத்துகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அதில் மாபெரும் ஒரு நியாமத் என்று சொன்னால் எந்த உம்மத்திற்குமே தராத மிகப்பெரிய சிறப்பு அல்லாஹ் நம்மளை உம்மத்தே முஹம்மதியாவில் ஆக்கியது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் அல்லாஹ் எந்த மனிதரையும் ஆக்கியது கிடையாது. அல்லாஹ் அந்த மாபெரும் பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கான். இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க. நம்மை அல்லாஹ் அவனை வழிபடக்கூடிய அவனுக்கு பிடித்தமான இஸ்லாமியர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறான். உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அல்லாஹ் நம்மளை இஸ்லாமியராக ஆக்கியிருக்கின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள மக்களை இரண்டு தரப்பாக பிரிக்கிறார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இஸ்லாமியராகிய நம்மை இரண்டு தரத்தில் பிரிக்கிறார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள். முஸ்லிம்னா யாரு, முஃமின்னா யாரு?
முஸ்லிம் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை தன் மன திருப்தியோடு உறுதிப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டவருக்கு முஸ்லிம் என்று சொல்லப்படும். முஃமின்னா யாரு? அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் அவனுடைய வேதத்தையும் மறுமை நாளையும் மறுமைக்கு பின்னால் மௌத்திற்கு பின்னால் எழுப்பப்படுவதையும் நம்பக்கூடிய ஒருவருக்கு, அல்லாஹுவை வாழ்நாளில் அற்பமாக அப்படியே அவரை அஞ்சு வாழக்கூடிய ஒருவருக்கும், உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதார பிரியப்பட்டு வாழக்கூடியவருக்கும் தான் முஃமின் என்று சொல்லப்படும். அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முஃமின் ஒரு சிறிய பாவத்தை செய்தால் கூட, ஒரு முஃமின் ஒரு சின்ன பாவத்தை பண்ணா கூட தன் மேல் ஒரு பெரிய மலை இருப்பது போல் நினைச்சு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் வந்து அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். ஒரு சாதாரண ஒரு சின்ன பாவமா இருக்கும், அதற்கு அவ்வளவு நடுநடுங்கி அல்லாஹ்விடம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு தன்னுடைய குறைகளை தீர்த்துக் கொள்ளக்கூடியவர் தான் ஒரு முஃமின். ஆனால் ஒரு முனாஃபிக்தனம் உள்ள, ஒரு நயவஞ்சகத்தனம் உள்ள ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் தன்மேல் ஒரு ஈ இருப்பதை போல் நினைத்து விட்டு தௌபா என்ன அல்லாட்ட மன்னிப்பு கூட கேட்கறது கிடையாது. இது ஒரு முனாஃபிக்கினுடைய சம்பவம். ஆக அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். நம்மை அல்லாஹ் சோதிப்பான், நமக்கு நியாமத்தை கொடுப்பான். ஏன்? நாம் அவனுடைய அடிமைகள். அவன் என்னென்ன நினைக்கிறானோ, லிமை யஷாஉ, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் நாடியதை செய்கிறேன், உங்களுக்கு நல்லது தரவன்னா ஏத்துக்கிறணும், கெட்டது வந்துச்சுன்னா ஏத்துக்கிறணும், என்னை திட்டுறதெல்லாம் வச்சுக்கூடாது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அடுத்தபடியாக அந்த காலத்துல முஃமின்கள் நிலை எப்படி இருந்துச்சு? அந்த காலத்து முஃமின்கள் உலக ஆசையை விட்டும் தன்னை அப்புறப்படுத்தியவர்களாகவும், பணத்தை விட்டும் பதவி ஆசையை விட்டும் தன்னை அப்புறப்படுத்தி வாழ்ந்திருக்கிறார்கள். தன் மௌத்து நேரத்தில் கூட அவர்கள் தொழுகையை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள். இதை சொல்லும் போது ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து மரண படுக்கையில இருக்கிறாங்க. அன்னை ஃபாத்திமா வந்து மரண படுக்கையில் இருக்கும் பொழுது தன்னுடைய கணவரான அலியிடமும் தன்னுடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் சொல்றாங்க, என்னைய சுபுக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி என்ன அடக்கம் பண்ணிருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னைய சுபுக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி அடக்கம் செஞ்சிருங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அன்னை அவங்க சொன்னாங்க, நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வக்து தொழுகை கூட விட்டது கிடையாது. என் வாழ்க்கையில ஒரு வக்து தொழுகை கூட எனக்கு கலா கிடையாது. எனக்கு நாளை சுபு கலா ஆகிவிடக் கூடாது, அதற்கு முன்னால் என்னை நீங்கள் அடக்கம் செய்து விடுங்கள். இன்னொன்னையும் குறிப்பா சொன்னாங்க, என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஆணும் என்னுடைய மையத்தை பார்த்து விடக்கூடாது. எனக்கு மகரமான ஆண்களை தவிர எந்த ஒரு ஆணும் என்னுடைய மையத்தை பார்த்துவிடக் கூடாது, அதற்கு முன்பதாக என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள். நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, மரண தருவாயில் கூட அவர்கள் தொழுகையை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள். இதுதான் அந்த காலத்தில் உள்ள முஃமின்களுடைய அடையாளம்.
அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ், நாங்கள் முஃமினாக என்ன வழி, நாங்கள் உண்மை முஃமினாக அல்லாஹ்விற்கு பிடித்தமான அடியாராவதற்கு என்ன வழி என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய உறவு முறைகளை பேணி வாழுங்கள், உங்கள் நன்மைகளை அனுசரித்து வாழுங்கள், சிறியர் மீது இரக்கம் காட்டி வாழுங்கள், பெரியவர்கள் மீது மரியாதை செலுத்தி வாழுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின் ஆவதற்கு அடிப்படையாக ஒன்றை வகுத்து தந்தார்கள் சஹாபாக்களுக்கு. நாமெல்லாம் இஸ்லாமியர்கள், நாமெல்லாம் முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஐந்து வேளை தொழுதால் மட்டும் முஸ்லீம் அல்ல, தாடி வளர்த்து கொண்டால் மட்டும் முஸ்லீம் அல்ல, முதல் சப்பில் நின்று தொழுதால் மட்டும் முஸ்லீம் அல்ல, இஸ்லாமிய ஆடைகள் போட்டால் மட்டும் முஸ்லீம் அல்ல. நபியிடத்திலே கேட்கப்பட்டது மனில் முஸ்லீம், யார் முஸ்லீம் என்று கேட்கப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. எந்த ஒரு முஸ்லீம் தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய நாவாலும் பிற முஸ்லீமுக்கு நிம்மதி அளிப்பாரோ அவர்தான் உங்கள் உண்மையான முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, நம்முடைய நண்பராக இருந்தாலும் சரி, நம்முடைய சகோதரராக இருந்தாலும் சரி, நம்மின் மூலம் ஒருவர் நிம்மதி அடைந்தால் நாம் கம்பீரமாக சொல்லிக் கொள்ளலாம், நான் ஒரு முஸ்லீம் என்று. அப்படிப்பட்ட தரஜாவை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள், ஃபத்தகு துன்யா வத்தகுன் நிசா, இந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள், பெண்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த உலகம் என்பது உங்களை அல்லாஹ்வின் ஞாபகத்தை விட்டும் திருப்பக்கூடியது. குரானை விட்டும் இஸ்லாமிய மார்க்க நெறிமுறைகளை விட்டும் இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக ஆசை உங்களை மறுமையின் வாழ்க்கையை விட்டும் திருப்பிவிடும். அந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள். அதற்கு அப்புறம் சொன்னாங்க, ஃபத்தகுன் நிசா, பெண்களை பயந்து கொள்ளுங்கள். பெண்கள் மூலமாக உங்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கையில பாதிப்படையும். உங்களுடைய மன இச்சைகளுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு அதன் வழியில் செல்லும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஆகையா ஆகையால் பெண்களே பயந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து முஃமின்களுடைய அடையாளத்திலேயே மாபெரும் அடையாளம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நபியினுடைய சுன்னத்தை பேணுவது. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து எந்த ஒரு மனிதன் பேணி வாழ்க்கையில் வாழுகின்றாரோ அவர்தான் முஸ்லிமிலே மிகவும் தலையங்கமானவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த முனாஃபிக்குத்தனம் உள்ள முனாஃபிக்குகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, இஸ்லாத்த சாதகமா பேசுவாங்க, அந்த பக்கம் போய் காஃபிருக்கு உதவி பண்ணுவாங்க. இது முனாஃபிக்குடைய தனம்.
இந்த காலத்துல நம்ம எல்லாம் திருமணம் நடக்குது. சில இடங்கள்ல நபியினுடைய வழிமுறைப்படி நடத்தாத திருமணங்களில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது. நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அன் நிக்காஹு மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. நிக்காஹ் என்னுடைய வழிமுறை, அதை யார் புறக்கணிப்பாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. நபி அவர்கள் சொல்றா சொல்றாங்க, நிக்காஹ் என்பது உங்களுடைய கலாச்சாரம் அல்ல, நிக்காஹ் என்பது உங்களுடைய ஊர் வழக்கம் அல்ல, அது என்னுடைய சுன்னத். அதை நான் எப்படி செய்ய சொல்லியிருக்கிறேனோ அந்த வாறு நீங்கள் செய்தால் உங்கள் நிக்காவில் பரக்கத்து ஏற்படும், மணமக்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முஃமின்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு, நற்குணத்தை நிறைய வச்சிருப்பாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் பொறுமையா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி வந்தாலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து புகழ்வாங்க. எவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்தாலும் அந்த நேரத்துல அல்லாஹ்வை நினைச்சு பார்ப்பாங்க. ஆனா சில மக்கள் என்ன பண்றோம், சந்தோஷம் வந்தா அல்லாஹ் நினைக்கிறோம், கஷ்டம் வந்தா அல்லாஹ் மறந்துடுறோம், அல்லாஹ் திட்டுறோம், எனக்கு மட்டும் அல்லாஹ் கஷ்டம் கொடுக்குறான்னு. ஆனால் முஃமின்கள் எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் தாலா சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வங்களையோ உங்களுடைய உருவங்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை, மாறாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களையும் அல்லாஹ் பார்க்கின்றான். அமல்களை பார்க்கிறானா, ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கிறதா, இவர் முஃமினா, இவர் நல்ல முஸ்லிமா, இவர் நல்ல அடியானா, தொழுகிறாரா, நோன்பு வைக்கிறாரா, ஹஜ் செய்கிறாரா, பிற மனிதரை தொந்தரவுபடுத்துறாரா, நல்ல முஸ்லிமா நல்ல முஃமினா இருக்கிறானே, அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை கவனித்து பார்க்கிறான். நம்முடைய சொத்துக்களை பார்த்தால் நமக்கு நன்மை தருவதில்லை, நம்முடைய அமல்களை பார்த்தால் நமக்கு நன்மை தருகின்றான். அடுத்தபடியாக முஃமின்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது, முஃமின்களுடைய சிந்தனை எவ்வாறு இருந்தது, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். பசராவுல வந்து ஒரு பெரிய முஹத்திஸ் இருந்தாங்க. பசரா நாட்டுடைய ஆட்சியாளர் அப்துல் ரஹ்மான் இப்னு அத்னா என்ப ஒரு ஆட்சியாளர் வந்து மௌத்தா போயிட்டாங்க. அவங்களுக்கு அப்புறம் ஒரு ஆட்சியாளர் நியமிக்கணும். அப்ப யாரை நியமிக்கலாம்னு சொல்லும் போது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை நியமிக்கிறாங்க. அந்த அரசர் நியமிச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஊர்ல இருக்காங்க டவுன் ஹாஜி அப்படின்னு, அதே போல அந்த ஊருக்கு ஒரு டவுன் ஹாஜி நியமிச்சாங்க. அவர் பேர் வந்து அபூ கிலாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அத்னா மௌத்தான பிறகு இவரை காசியா நியமிக்கிறாங்க அந்த ஊருக்கு, பசரா நாட்டுக்கு. அப்போ இந்த அபூ கிலாபா என்ன பண்றாங்க, ஒரு நாள் அந்த அபூ கிலாபாக்கு வந்து ரெண்டு கை, ஒரு கை கிடையாது, ஒரு கால் கிடையாது, ரெண்டு கண் பார்வை கிடையாது.
எப்படிங்க? அந்த அபு கிலாபாவுக்கு ஒரு கை இல்ல, ஒரு கால் இல்ல, ரெண்டு கண் பார்வை கிடையாது. அவர் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாரு, யா அல்லாஹ் நீ எனக்கு எவ்வளவோ நியாமத்தை கொடுத்திருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாராம். அல்லாஹ் பார்த்து எனக்கு எவ்வளவோ நியாமத்தை கொடுத்திருக்க, ரொம்ப ரொம்ப நன்றி யா அல்லாஹ் அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த பக்கமா வந்து அப்துல்லா பின் முஹம்மது கேட்டாராம், என்னங்க இப்படி துவா செய்றீங்க, உங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கான், உங்களுக்கு கை இல்ல, கால் இல்ல, கண் பார்வை இல்ல, இங்க ஏன் இப்படி துவா செய்றீங்க கேட்கும்போது அந்த மனிதர் சொன்னாங்களாம், அல்லாஹ் என்னை மலையின் அடியில் வைத்து நசுக்கவில்லை, அல்லாஹ் என்னை வெள்ளத்தில் மூழ்கடித்து என்னை மௌத்தாக்கல, அல்லாஹ் என்னை புயலில் வைத்து அல்லாஹ் என்னை நாசமாக்கல, அல்லாஹ் என்னை சிஹத்தான இடத்துல அமர்த்தி வச்சிருக்கான்னு சொல்லி அந்த நேரத்திலும் கூட அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். இதுதான் ஒரு முஃமினுடைய அடையாளம். எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், பொறுப்பு சாட்டுவதில் அல்லாஹ் தான் போதுமானவன். ஒரு முஃமின் நிலை என்ன தெரியுமா? அவனுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி வந்தாலும் அவன் மனசு இருக்கிறது ஒரே ஒரு எண்ணம் தான், இது அல்லாஹ்ட்ட இருந்து வந்துச்சு. அல்லாஹ் எனக்கு கெட்டது நினைக்க மாட்டான், என் தந்தை எனக்கு கெடுதல் நினைக்க மாட்டார், என் தாய் எனக்கு கெடுதல் நினைக்க மாட்டார், என் சகோதரன் எனக்கு கெடுதல் நினைக்க மாட்டான். அதே போல் என்னை படைத்து என்னுடைய ரப்பு இவர்கள் அனைவரையும் விட மேலானவன், அவன் எனக்கு எப்போதுமே கெட்டது நினைக்க மாட்டான். நான் விரும்பவில்லை என்றாலும் அவன் எனக்கு தருவது சரிதான் என்று ஒரு முஃமின் தன்னுடைய மனதிலே உறுதி கொண்டிருப்பான். அப்புறம் முனாஃபிக்கினோட அடையாளம் வந்து மொத்தம் மூணு. நயவஞ்சகத்தனம் உள்ள அடையாளம் வந்து மொத்தம் மூணு. என்னன்னா, பேசினால் பொய் பேசுவார், வாயத்திலிருந்து ஒரே பொய்யா வரும். இரண்டாவது, நம்பினால் மோசடி செய்வார், வாக்களித்தால் மாறு செய்வார். முனாஃபிக் அடையாளம் மொத்தம் மூணு. பேசினால் பொய் பேசுவார், நம்பினால் மோசடி செய்வார், வாக்களித்தால் மாறு செய்வார். இந்த மூன்று குணங்களும் யாரிடம் இல்லையோ அவர்தான் உண்மையான முஃமினாக இருக்க முடியும். இந்த மூன்று குணங்களும் எந்த மனிதனிடத்தில் இல்லையோ அந்த மனிதர் தான் உண்மையான முஃமினாக இருக்க முடியும். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, அல் கிதுபு யஅகுல் ஈமான், பொய் வந்து நம்முடைய ஈமானை தின்றுவிடும். அந்த பொய் முனாஃபிக்கிட்ட தான் இருக்கும், முஃமின்கள்ட்ட அந்த பொய் என்ற பித்தலாட்டம் இருக்காது. அடுத்தபடியாக இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க வந்து ஒரு பெரிய முஹத்திஸ். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து ஒரு பாதை வழியா போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியா வந்த பெண்கள் வந்து அவங்கள பார்த்துட்டு அவங்களுடைய ரொம்ப அழகா இருப்பாங்க, அவங்க அழகுல மயங்கி அவங்களோட தவறான செயலுக்காண்டி அழைக்கிறாங்க அந்த பெண்கள்லாம் அந்த இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாவை. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த இருங்கம்மா வரன்ட்டு தூரமா ஒரு இடத்துல போய் தன் மேல வந்து நஜீஸ் எல்லாம் தடவிட்டாங்களாம். மலத்தை தடவிட்டு வந்து இப்ப வாங்கம்மா பேசிக்கிட்டு இருக்கோம் சொல்லும் போது அந்த பெண்கள்லாம் சீ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த பெண்களே நேரடியாக வந்து இவரை அழைத்தும் கூட அவர்கள் தன் மன இச்சைக்கு அடிபணியாமல் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து இஸ்லாமிய மார்க்கம் எதை தடுக்க சொன்னதோ அதை ஹராம் என்று தடுத்து இருந்ததால் அவர் அந்தஸ்து உயர்ந்து அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்தான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். உங்களில் எவரும் முஃமினாக முடியாது. எப்ப முஃமினாக முடியும்? உங்களுடைய தாய் தந்தையை விட, உங்களுடைய மனைவிகளை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, ஏன் இந்த உலக மக்களை விட, உங்கள் உயிரை விட நீங்கள் என்னை நேசிக்காத வரை உங்களால் ஒரு உண்மை முஃமினாக ஆகவே முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு முறை ஹதரத் உமர் வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் எல்லாத்தோட உங்களை நேசிக்கிறேன், என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள், தந்தை, எல்லாத்தோட உங்களை நேசிக்கிற ரசூலுல்லாஹ் சொல்லும் போது ரசூலுல்லாஹ் வார்த்தை சொன்னாங்க, உன்னுடைய உயிரை மறந்து விட்டாய். எவர் ஒருவர் தன் உயிருக்கும் மேலாக என்னை நேசிப்பாரோ அவர்தான் உலகத்தில் உண்மை முஃமினாக இருக்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி. அல்லாஹ் இந்த உம்மத்தே முஹம்மதியாவை குன்தும் கைர உம்மத்தின், நீங்கள் தான் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் நம்மளுக்கு மாபெரும் பட்டத்தை கொடுத்திருக்கிறான். அதுக்கு என்ன காரணம்? நீங்க என்ன பண்றீங்க? தஅமுரூன பில் மஅரூஃபி, நலவான காரியங்களை ஏவுறீங்க மக்களுக்கு, வ தன்ஹவுன அனில் முன்கரி, கெட்ட காரியங்களை மக்களை விட்டு தடுக்கிறீங்க. அதனாலதான். ஆனா இந்த சிறப்பு எந்த உம்மத்துக்கும் கிடையாது. அந்த காலத்துல அமல் செஞ்சாங்க, ஆனா யாரும் நன்மை ஏவல தடுக்கவும் இல்லை. இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஆகையால் அல்லாஹ் தன் அருள்மறையிலே கூறிவிட்டான், குன்தும் ஹைர உம்மத் என்று, நீங்கள் தான் உம்மத்துமார்களிலே மிகவும் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் தஆலா அருள்மறையிலே கூறி காட்டுகின்றான். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இந்த காலத்துல தப்லீகுடைய வேலைகள் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு, ஆங்காங்கே நடக்குது. உலகத்தில் தப்லீகுடைய வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த தப்லீகுடைய வேலை என்ன பண்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறாங்க, தீயின் பக்கம் போக கூடாதுன்னு மக்களை தடுக்கிறாங்க. சில ஊர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ஜமாத்து போறாங்களா அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, அல்லாஹ் போலீஸ் வருது, அல்லாஹ் போலீஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. வாங்க கஷ்டத்துக்கு பள்ளிக்கு வாங்க, தீன் பேச்சுக்கு வாங்கன்னு கூப்பிடும் போது சில வாலிபர்களை சொல்ற வார்த்தை என்னன்னா, சில ஊர்கள்ல அல்லாஹ் போலீஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், உண்மையான போலீஸ் வந்து நம்ம தப்பு செஞ்சா நம்மளை தேடி வருவாங்க. உண்மையான போலீஸ் நம்ம தவறு செஞ்சா தேடி வருவாங்க. ஆனால் இந்த அல்லாஹ்வுடைய படைகள் நம்ம தவறு செஞ்சிடக்கூடாது, பாவத்துல மூழ்கிடக்கூடாதுன்னு நம்மளை தேடி வந்து அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு அழைத்து அவனை பற்றியும் இஸ்லாமிய நெறிமுறைகளை பற்றி நம்மளுக்கு விளக்கி நம்மளை முஃமினாக்க அவர்கள் தயாராகின்றார்கள். ஆனால் இந்த சில மக்கள் என்ன பண்றாங்கன்னா, தப்லீக் ஜமாத்துக்கு போது ரொம்ப யோசிக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நம்ம அல்லாஹ்வுக்காண்டி உழைச்சோம் அப்படின்னா அல்லாஹ் நேரடியாக நமக்கு உதவி செய்வான். நம்ம அல்லாஹ்வுக்காண்டி இருந்தோம் அப்படின்னா நமக்காண்டி அல்லாஹ் இருப்பான். ஒரு உதாரணம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஆசிம் இப்னு சாபித் ஒரு சஹாபி.
ஆசிம் இப்னு சாபித்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. முனாஃபிக்கிங்களை ரசூல்லாட்ட வந்து, யார் ரசூல்லா நாங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம், எங்களுக்கு சட்ட நெறிமுறைகள்லாம் கத்துக் கொடுங்கன்னு கேட்டாங்க. சும்மா ஒரு பே நடிப்புக்காண்டி கேட்டாங்க, ரசூலோட ஏமாத்ததுக்காண்டி. அப்ப என்னாச்சு அப்படின்னா, ரசூல்லா வந்து ஒரு அஞ்சு சஹாபாக்களை அனுப்புறாங்க, நீங்க போய் இஸ்லாமிய நெறிமுறை எல்லாம் கத்துக் கொடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு. அதுல தலைவரா போறது ஆசிம் இப்னு சாபித். போய்கிட்டு இருக்க வழியிலேயே முனாஃபிக்கின்கள் வந்து நாலு சஹாபாக்களை கொலை பண்ணிடுறாங்க. அஞ்சாவதா மிஞ்சி இருக்கிறது ஆசிம் இப்னு சாபித் மட்டும் தான் மிஞ்சி இருக்கிறார். அப்ப என்ன பண்றதுன்னு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாரு, யா அல்லாஹ், உன்னுடைய ரசூலுடைய கட்டளைக்கிணங்க நான் உன்னுடைய மார்க்க நெறிமுறைகளை எத்தி வைக்கக்காண்டி வந்தேன், நான் இப்ப ஆபத்துல இருக்கேன், எனக்கு உதவி செய்யா அல்லாஹ் அப்படின்னு அவங்க துவா செஞ்சாங்க. கடைசியில அந்த முனாஃபிக்கின்கள் அவரையும் கொலை பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கு அப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணா தெரியுமா? அவங்களோட உடலை சிதைத்து நாசமாக்க அவர்கள் முற்பட்ட பொழுது அல்லாஹ் தேனி கூட்டத்தை அனுப்பி அவரோட உடலை பாதுகாத்தான். இந்த சஹாபிக்கு என்ன தெரியுமா ஒரு புனை பெயரு? அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட உடல் ஆசிப் இப்னு சாபித் உடல் தான். இந்த சிறப்பு வேற எந்த சஹாபாக்களும் கிடையாது. அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட உடல் ஆசிப் இப்னு சாபித் அவங்களோட உடல் தான் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட உடல். அவங்க ஏன் அப்படி பாதுகாக்கப்பட்டாங்க? அல்லாஹுக்காண்டி அவர் ரசூலுடைய கட்டளைக்கு இணங்கி இஸ்லாமிய நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்க போனாங்க. தப்லீகுடைய வேலையை பரப்புவதற்காண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உலக மக்களுக்கு எத்தி வைக்கக்காண்டி போனாங்க. அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அடுத்தபடியாக இரவு நேரத்துல வந்து அந்த அலி ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கிறாங்க. போகும் பொழுது ஒரு ஊருக்கு ஊர்ல ஒரு புது ஆள் ரோட்ல நிக்கிறார். அவர் யாருன்னே தெரியாது, அலியை முன்னாடி பார்த்ததே கிடையாது அவங்களெல்லாம். அப்ப என்ன பண்றாங்க, வீட்டுக்கு கூட்டு போய் மூன்று நாட்கள் அவரை வச்சு நல்லா உணவு கொடுத்து விருந்து கொடுத்து ஒரு விருந்தாளி உபசரிப்பது போல் உபசரிச்சாங்க. இந்த காலத்துல யாராவது செய்வாங்க அந்த மாதிரி? தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்தாலே ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஆனா அலியவர்கள் தெரியாத மனிதரை கூட தன் வீட்டுக்கு அழைத்து சென்று அவர் உபரி உபசரிப்பு செஞ்சாங்க. இதுதான் ஒரு முஃமினோட அடையாளம். அடுத்தபடியாக நமக்கெல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான். சஹாபாக்கள் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவோ துன்பப்பட்டாங்க அந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்காண்டி. தன்னுடைய உயிரை கூட நீத்து கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநாட்டினாங்க. அதாவது பிலால் அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை சிரமங்களை அனுபவிச்சாங்க. ஆனா கடைசி அவங்களோட அந்தஸ்து என்ன தெரியுமா? நபிக்கு முன்னால் அவர்களை சொர்க்கத்துக்கு நுழைவாங்க. ரசூல்லாவுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போற முத ஆள் யாரு? ஹதரத் பிலால். அப்ப ரசூல்லா கேட்டாங்களா, என்னப்பா நான் உன் செருப்பு சத்தத்தை சொர்க்கத்துல கேட்டேன் அப்படின்னு கேட்கும்போது பிலால் சொன்னாரா, நீ அப்படி என்னப்பா அமல் செய்யற? பிலால் ரசூல்லா கேட்கிறாங்க, நீ என்ன அமல் செய்யற அப்படி அப்படி கேட்கும்போது ஹதரத் பிலால் சொன்னாங்களா, நான் ஒழு செஞ்சு பள்ளிக்குள்ள வந்தவனே ரெண்டரை காய் தொழுவேன், ரெண்டரை காய் தொழுவாம நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு பிலால் சொன்னாங்க. இந்த அமல் ஒரு சாதாரண இரண்டு ரக்காய், சாதாரண ரெண்டு ரக்காய் தொழுதுனால முதலில் சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் அந்த பிலாலுக்கு கிடைத்தது.
அது மட்டுமல்லாமல் ஏராளமான சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய அந்தஸ்து அடைஞ்சிருக்காங்க நபியின் மீது நேசம் வைத்ததால். ரசூல்லா மேல தன் உயிரை விடவும் நேசம் வைப்பவர்கள் தான் உண்மை முஃமினாக இருக்க முடியும். ஆகவே வரக்கூடிய காலங்களில் நபியின் மீது உண்மையாக நேசம் வைத்து அல்லாஹும் அவனுடைய ரசூலும் இந்த இஸ்லாமிய மார்க்கமும் நம்மளை எப்படி வாழ சொல்லியிருக்கிறதோ, எப்படி வாழ்ந்தால் அல்லாஹ்விற்கும் அவர் ரசூலுக்கும் பிடிக்குமோ, எப்படி வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற முடியுமோ, அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் வாழ அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.